உம்முடைய ஜீவ புஸ்தகத்திலிருந்து
நீர் எழுதின உம்முடைய ஜீவ புஸ்தகத்தில் இருந்து
என் பெயரை கிறுக்கி போடும் என்றான்.
என் பெயரை கிறுக்கி போடும் என்றான். இந்த வசனத்துக்கும் அந்த வசனத்துக்கும் என்னமோ சம்பந்தம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரிந்தது. அல்லேலூயா. உன் கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை என்ன பண்ணு, பிடுங்கி போடுன்னு சொன்ன உடனே சொன்னது எப்படி நமக்கு இருக்குது? நான் அடிக்கடி சொல்றது, அது ஆவிக்குரிய கண்ணல்ல. ஆவிக்குரிய கண்ணாக நாம் அதை கருதினால் தவறில்லை. ஒருவேளை ஆபிரகாம் ஈசாக்க தன்னுடைய உயிரை போல நேசிக்கிறார். ஆபிரகாம் ஈசாக்க மிகவும் பிரியமா நேசிக்கும் போது ஆபிரகாம் எனக்கு நீ குடு, அது ஒருவேளை ஆபிரகாம் ஈசாக்கு கண்ணு போல இருந்திருக்கலாம். உன் கண்ணை பிடுங்கி கொடுன்னு கேட்கறது போல நீங்க ஆவிக்குரியதா அதை எடுத்துக்கிட்டா தப்பு இல்லை. ஆனா இயேசு சொல்ல வந்தது இந்த கண்ணை தான்றத நமக்கு தெரியும். அதே மாதிரி இங்க ஒரு